Welcome to Vashikutty channel. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதி. எல்லாருக்கும் அட்சய திருதி நல்வாழ்த்துக்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து பிரம்ம முகூர்த்தத்திலே என்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நான் சாமி கும்பிட்டேன். சில பேர் நினைப்பாங்க தங்கம் வாங்கி தான் நம்ம அட்சய திருதி கொண்டாடணும் அப்படின்ட்டு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. தங்கம் வந்து இருக்கிறவங்க, காசு இருக்கிறவங்க நம்ம வாங்கிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை சீட்டு போட்டு கூட தங்கம் வாங்குறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளி வாங்குவாங்க. இந்த மாதிரி அவங்கவங்களோட பட்ஜெட்டை பொறுத்து ஒவ்வொரு பொருள் வாங்குவாங்க. நம்ம வந்து என்ன பண்ணுறது, திடீர்னு நம்ம வந்து ஏதாவது ஒன்று வாங்கணும், இல்லை மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சில பேர்த்துக்கு, நம்மளால் வாங்க முடியலையேன்னு. அதனால அதை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சே நம்ம சாமி கும்பிட்டா சாமி கண்டிப்பாக ஏற்றுக்கும். பழம் வாங்கி வைக்கலாம். அப்புறம் அரிசி பருப்பு இது மாதிரி நிறக்க எடுத்து நம்ம ஒரு டம்ளரில் வச்சு சாமி கும்பிடலாம். நான் வந்து இன்னைக்கு என்கிட்ட இருக்கிறத வச்சு விடிய காத்தால ஒரு 4:30 5 மணிக்கே நான் சாமி கும்பிட்டேன். வாங்க அதை வந்து பார்த்துடலாம். இந்த மாதிரி கூட நம்ம வந்து உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறமேட்டு வெல்லம், அரிசி பருப்பு இந்த மாதிரி வந்து நம்ம கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து எல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் இன்னொரு டைம் பூஜை போட்டுக்கலாம். அதனால நம்ம வந்து இது இருந்தாதான் நம்ம சாமி கும்பிடணும், தங்கம் வாங்கி தான் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நினைக்க வேண்டாம். உங்களால் முடிஞ்சதுன்னா தங்கம் வாங்கி வச்சு சாமி கும்பிடுங்க. இல்லை அப்படின்னா நம்ம இந்த மாதிரி அரிசி பருப்பெல்லாம் வச்சு வெல்லம் வச்சு உப்பு மஞ்சத்தூள் தான் மெயினாக, அதை வச்சு அப்புறம் பூ பழம் இந்த மாதிரிலாம் வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். நம்ம மனதிருப்திக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வாஷிங் மிஷின்கிட்ட போயிடலாம். வாஷிங் மிஷினில் வந்து துணி போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு 2-3 விஷயங்கள்லாம் சரி பண்ணோம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓஸை வந்து பைப்பில் கனெக்ஷன் கொடுத்துடணும். கீழே இருக்கிற ஓஸை வந்து நம்ம எடுத்து நீங்கள் எந்த இடத்துல வந்து தண்ணியை வந்து வெளியேற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நான் பாத்ரூம்குள்ளே போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த கீழே இருக்கிற ஓஸை போட்டுருங்க. இது 2 டிப்ஸ் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா துணியை வந்துட்டு நீங்கள் எந்தெந்த துணி துவைக்கிறீங்களோ அதை வந்துட்டு மேல் பக்கமாக தான் இருக்கணும். வாஷிங் மிஷினில் உள்பக்கமாக போட்டோம் அப்படின்னா இந்த துணிக்குள்ளே இருக்கிற இந்த மாதிரி நூலெல்லாம் வந்து போய் மிஷினில் மாட்டிட்டு தையல் வந்து பிரிஞ்சிடும். அதனால் வந்து உள்பக்கமாக போட வேண்டாம், மேல் பக்கமாக போடுறது பரவாயில்ல. அதனால் மேல் பக்கமாக நீங்கள் எல்லாத்தையும் திருப்பி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இது மூணையும் ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷின்க்கே வந்து நான் செஞ்சு காட்டுறேன் வாங்க.
நாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை ஃபஸ்ட்டு திருவி விட்டுறணும். டேப்லேருந்து இங்கே பாருங்கள் தண்ணி வருது. தண்ணியை திருவி விட்டதுக்கு அப்புறமேட்டு சோப்பு தூள் போடணும். சோப்பு தூளும் போட்டுக்கலாம், இல்லையே இந்த மாதிரி வந்து நீங்கள் லிக்விடும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இது யூஸ் பண்ணல, சோப்பு தூள் தான் போட போகிறேன். இது மாதிரி நான் எத்தனை ஸ்பூன் வேணுமோ அந்த மாதிரி ஸ்பூன் வந்து போட்டுடலாம். போடும் போதே நாம் மிஷினை வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மிஷினை வந்துட்டு ஒரு 5 செகண்டுக்கு சும்மா இப்படி திருவி விட்டிங்கன்னா சுவிட்ச் ஆன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சுற்றும். இந்த மாதிரி சுற்றும் போதே இந்த மாதிரி மிஷின் ஒரு 2 செகண்ட் மட்டும் சுற்ற விடுங்க. சுற்ற விட்டதும் நீங்களே வந்துட்டு கையில் இப்படி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து தண்ணி மட்டும் நம்பிட்டு இருக்கோம். இப்படி நம்பும் போது என்னன்னு கேட்டிங்கன்னா சோப்புத்தூள் வந்து நல்லா கரைஞ்சிடும், துணியில் வந்து திட்டு திட்டாக பிடிக்காது. தண்ணி ஃபுல்லாக நம்பினதுக்கப்புறம் நான் காட்டுறேன். தண்ணி எது வரைக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் துணி எந்த அளவுக்கு போடுறீங்களோ, இது வந்து பார்த்திங்கன்னா மீடியமு, நடுவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து லோ, இது மீடியமு, இது ஹைன்னு சொல்லிட்டு 3 இதாக கொடுத்துருக்காங்க. நான் லோவிலேயே போட்டு காட்டுறேன். தண்ணி நம்பினோன்னா பார்க்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி நம்பிடும். நம்பினதுக்கு அப்புறமேட்டு இப்போ நம்ம துணியை தான் போட போகிறோம். இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மிஷின் சுவிட்சை ஆனில் வச்சுக்கோங்க, ஆஃபில் இருக்கட்டும். இப்போ நான் சொல்லிடுறேன். துணி வந்து நான் நார்மல் யூஸ் துணி தான் போட போகிறேன், அதனால் நார்மலில் வச்சுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நான் டைமர் வந்து செட் பண்ணிக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் செட் பண்ணால் எனக்கு போதும். டெய்லி துணி தான் அப்பப்போ போடுறது, அவ்வளோதான். இதெல்லாம் எதையுமே நீங்கள் டச் பண்ணக்கூடாது. இப்போ வந்து சுவிட்சை வந்துட்டு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டிங்கன்னா மிஷின் வந்து ஓட ஆரம்பிக்கும். இப்போ வந்து துணியெல்லாம் உள்ளே போட்டுடலாம். துணி வந்து பார்த்திங்கன்னா போட்டாச்சு, மிஷினும் ஓட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நாவு வந்து பசர் சவுண்ட் கேட்கும். நான் அப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து தண்ணி தெறிக்கும், அதனால் நம்ம மூடி வச்சு இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா மிஷின் பசர் சவுண்ட் கேட்டால் ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து எப்படி துவைச்சிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இந்த மூடியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடில் மாட்டி வைக்கிற மாதிரி இங்கே வந்து ஆங்கிள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் மாட்டி வச்சுக்கலாம், வேண்டாம் அப்படின்னா எடுத்துடலாம். ஆனால் மிஷின் வந்து ஆடாமல் இருந்தால் இங்கே மாட்டி வச்சுக்கலாம். நான் தெர்மாக்கோல் போட்டிருக்கிறதுனால மிஷின் வந்து சரியாக ஆடாது, கரெக்டாக அப்படியே உட்காந்துக்கிச்சு. இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா துணி துவைச்சிருக்கு பார்த்திங்களா. இப்போ தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா இப்படி நம்ம ட்ரைன் பண்ணி விட்டுறணும். ட்ரைன் பண்ணிங்கன்னா தண்ணி வந்து இந்த ஓஸ் வழியாக நமக்கு வந்து போயிடும். ஓஸ் வழியாக நமக்கு வந்து வெளியேற்றிடும், போயிடும். ட்ரைன்லேயே இருக்கட்டும். தண்ணி வந்து ஃபுல்லாக குறையிட்டும். குறைஞ்சதுக்கப்புறம் சொல்கிறேன்.
தண்ணியெலாம் பார்த்திங்கன்னா ட்ரைன் ஆகிடுச்சு. இப்போ வந்து மறுபடியும் தண்ணி வந்து நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம தண்ணி வந்து ஃபில் பண்ணும்போது இதை நம்ம வந்து ட்ரைனில் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து மறுபடியும் நேராக எடுத்து வச்சுட்டு தான் இந்த பட்டன் வந்து நேர் பண்ணிடணும். வாஷ்க்கு நேர் பண்ணிட்டு தான் நம்ம தண்ணியை ஃபில் பண்ணணும். இல்லை அப்படின்னா தண்ணி ஃபுல்லாக லீக் ஆகிட்டே வெளியே போயிட்டே இருக்கும். இதை வந்து மறந்துடாமல் செஞ்சுருங்க. துணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் நான் வந்து அலசிட்டேன். அலசி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு தண்ணியும் பார்த்திங்கன்னா ட்ரைன் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து நான் வாஷில் வச்சுக்கிறேன். இப்போ வந்து இன்னும் ஒரு டைம் நான் அலசினா போதும். நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் ஒரு 2-3 டைம் கூட அலசிக்கோங்க. ஆனால் எனக்கு இப்போயே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு டைம் அலசிட்டேன். இப்போ மட்டும் தண்ணி ஃபில் பண்ண போகிறேன். இப்போ வந்து தண்ணி ஃபில் பண்ணும்போது ரெண்டாவது தடவை இப்போ ஒரு பொருள் வந்து நான் சேர்க்க போகிறேன். அது என்னதுன்னு பார்த்துடலாம். நம்ம வாசத்துக்காக கம்ஃபர்ட் யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா, கம்ஃபர்ட் தான் நானுமே போடுவேன். இந்த தடவை வந்து சாஃப்ட் டச் வந்து வாங்கிட்டு வந்தார். அதனால் சரி இது போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த பாட்டில் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 58 ரூபான்னு போட்டிருக்காங்க. மில்லி 210 மில்லி இருக்குது இதில். நம்ம வந்து இது எப்படி இருக்குன்னு தெரியல, அதனால் நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த வந்து எந்த டைமில் போகணுன்னு சொல்லிடுறேன் இருங்க. ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா நான் திருவி விட்டுட்டேன். தண்ணி வந்துட்டுருக்கு. தண்ணி கொஞ்சம் நம்பட்டும். வாஷ் பண்ணும் போது, துணியை வாஷ் பண்ணும் போது எப்பயுமே நம்ம துணி துவைக்கிறதுக்கு வச்சுருந்த தண்ணியை விட கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி வச்சு நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணி வாஷ் பண்ணும் போது அதில் இருக்கிற சோப்பு நுரை எல்லாமே ஃபஸ்ட் டைமே வந்துடும். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் 2-3 அந்த மாதிரி வந்து அலசிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து கம்ஃபர்ட் வந்து இது கூட சேர்க்க போகிறேன். சாரி, சாஃப்ட் டச்சை வந்து இது கூட சேர்க்க போகிறேன். தண்ணி ஃபஸ்ட்டு நம்பட்டும். தண்ணி வந்து வேணுங்கிற அளவுக்கு நம்ம நம்பி வச்சுக்கலாம். இதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இதுலேருந்து நான் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். எனக்கு கம்மி துணி இருக்கிறதுனால கொஞ்சமாக எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் துணி அதிகமாக இருந்ததுன்னா இந்த அளவு வரைக்குமே எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாசத்தை பொறுத்து தான், சும்மா வாசத்துக்காக தான் இது போடுறோம். இது வந்து இந்த இடத்துல ஊற்றி விட்ருங்க. தண்ணியிலே கரெக்டாக ஊற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா தண்ணியில் ஊற்றிட்டேன். இப்போ ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதை மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வச்சுருங்க. 5 நிமிஷம் வந்தோடனே ரொட்டேட் ஆகும். இப்படியே ரொட்டேட் ஆகட்டும். ஒரு 5 நிமிஷன்றது கொஞ்சம் முன்னாடியே வந்து இதை என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 2 ரொட்டேட் ஆன வாட்டி ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா நம்ம மூடி வந்து பார்த்திங்கன்னா சைடில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த மூடியை வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்படி க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் சுவிட்சை கூட ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு கரண்டெல்லாம் செலவாகவே ஆகாது. நீங்கள் தண்ணியை வந்து ட்ரைன் பண்ணும் போதுமே சுவிட்சு ஆன் ஆஃபில் இருந்தாலுமே தண்ணி வந்து ட்ரைன் ஆகிடும். இந்த மாதிரி செய்யும் போது சுவிட்ச் ஆஃபில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து கம்ஃபர்ட் போட்டிருக்கேன். கம்ஃபர்ட் போட்டு ஊறட்டும். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நான் காட்டுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். எடுக்கிறதுக்கு முன்னாடி சும்மா ஒரு தடவை இப்படி ரொட்டேட் பண்ணிடலாம். இப்போ ரொட்டேட் பண்ணிட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணால் தண்ணியை ட்ரைன் பண்ணாதீங்க. ட்ரைன் பண்ணாமையே நம்ம வந்து பக்கத்தாலேயே இருக்க இந்த ட்ரையரில் தான் போட போகிறோம். ட்ரையரில் எடுத்து போட்டுட்டு காட்டுறேன். இப்போ வந்து இது இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும், எதுக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் ட்ரையரில் துணியெல்லாம் எடுத்து போட்டேன். ட்ரையரை பொறுத்த வரைக்கும் வலிய வலிய துணி போடாதீங்க, கொஞ்சம் கம்மியாகவே துணி போட்டுக்கோங்க. துணி போட்டதுக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா லிட்டு, இந்த இது இதை வந்து வச்சுட்டு, இது நம்ம சேஃப்டிக்காக இதை வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து உள்ளே வந்து நல்லா அப்படி லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து நம்ம இந்த டோரை லாக் பண்ணிக்கலாம். டோரை லாக் பண்ணிட்டு தான் நம்ம டைமை வந்து வைக்க போகிறோம். அதனால் டோரை வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா 2 செகண்ட் வச்சா எனக்கு போதும். நீங்கள் அதிகமாக ட்ரை பண்ணிங்கன்னா நம்ம போட்டிருக்க அந்த கம்ஃபர்ட் அந்த ஸ்மெல் வந்து ஃபுல்லுமே தண்ணியிலேயே போயிடும். அதனால் நான் வந்து இப்போ 2 செகண்டுக்கு கம்மியாகவே வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா துணி வந்து இப்போ ட்ரை ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு சவுண்ட் கேட்கும்னு நினைக்கிறேன். ஒரு 2 செகண்ட்லேயே பார்த்திங்கன்னா இந்த நாவு வந்து இதுவுமே ஆஃபில் நின்றும். நம்ம ஆஃப் பண்ண தேவையில்லை. நின்னதுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி ட்ரையரில் வந்து ஓடிட்டு இருக்கும் போதே நீங்கள் வந்து இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் வேறு ஏதாவது துணி இருந்தால் இந்த தண்ணி கூடயே, இது வந்து கம்ஃபர்ட் போட்ட தண்ணி தானே, இது கூடயே நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் சோப் தூளோ லிக்விடோ ஊற்றி நீங்கள் வேறு துணி போடுறதா இருந்தால் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நமக்கு வந்து அதிகமாக செலவாகாது. அதுக்காக தான் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாவு வந்து கரெக்டாக வந்து போய் நின்றுச்சு. இந்த பட்டன் ஆஃப் ஆகிடும். இப்போ ஆஃப் ஆனதுக்கப்புறம் லேசாக மிஷின் வந்து ஷேக் ஆகும். இப்போ நீங்கள் இந்த டோரை வந்துட்டு யார் சின்ன பிள்ளைங்க திறந்தா கூட இப்படி திறக்கும் போதே மிஷின் அந்த இது ஓடிட்டு இருந்தாலுமே ஸ்டாப் ஆகிடும். இப்போ பாருங்கள், துணி பாருங்கள் நல்லா ட்ரை ஆகிருக்கு. இதை எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா தெரியும் தண்ணியெலாம் கொஞ்சம் கூட இல்லை, தண்ணியெலாம் கொஞ்சம் கூட இல்லை. நமக்கு வந்து அது லேசாக அந்த ஈரம் மட்டும்தான் இருக்கும். இதை நீங்கள் வெயிலில் போடவும் தேவையில்லை. வெயிலில் போடாமல் நிழலில் போட்டிங்கன்னா கூட துணி வந்து காஞ்சிரும். நல்லா துணியும் துவைச்சிருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு அழுக்கு போயிருக்குன்ட்டு. நான் வந்து பார்த்திங்கன்னா லிக்விடை விட சோப் தூள் தான் யூஸ் பண்ணுறேன். சோப் தூள் யூஸ் பண்ணி நம்ம வந்து அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி நம்ம வாஷ் பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி பண்ணிங்கனாவே துணி வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு அழுக்கு போய் பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ இதை எடுத்து காய போட்டுக்கலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மிஷினெல்லாம் நல்லா துணி வச்சு வாஷ் பண்ணி தொடச்சி விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த பைப்பெல்லாம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சதும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து நான் போடுறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.